ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம நாய்க்குட்டி சேல்ஸ் வீடியோ போட்டு. ஸோ இப்போ நம்மகிட்ட வந்து நாய்க்குட்டி போட்டிருக்கு. சாம்பல் கலர் குட்டி, பாலமர சாம்பலில் தான் போட்டிருக்கு. நம்ம முண்டுக்கு பிறந்த குட்டிங்க தான் அதுக்கு. 8 குட்டி போட்டிருந்துச்சு. அதில் ஒரு 4 மேலு 4 ஃபீமேல் வந்து இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 டேஸ் கிட்ட ஆகுது. ஸோ விருப்பம் இருக்கவங்க கீழே என் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் வந்து எல்லா ஏரியாவுக்கும் இருக்குது. வேக்சின் வந்து போடலை, பப்பி டிபி போட்டிருக்கு, அப்புறம் டிவார்ம் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம முண்டோட பப்பி தான் இது. விருப்பம் இருக்கவங்க கீழோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதில் மேல் அண்ட் ஃபீமேல் இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 8000 வரும். ஸோ இதுதான் ஃபாதர் அண்டு மதர் ரெண்டுமே இருக்குது. ஃபாதர் மதர் ரெண்டுமே போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. சில பேர் ஃபாதர் வேணும் மதர் வேணும் கேட்டுட்ருப்பீங்க, அதுக்காண்டி தான் போட்டு விட்டாச்சு. ஸோ நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. எல்லாமே கொடுத்து பழகியாச்சு, சாப்பாடு எல்லாமே கொடுத்து பழகியாச்சு. நீங்கள் எது வேணுமே எதுனாலும் கொடுத்துக்கலாம். இது சாப்பிடும் அது சாப்பிடணும் எந்த ஒரு இதுவுமே இது இல்லை, எதுனாலும் சாப்பிடும். ஸோ விருப்பம் இருக்கவங்க கீழே வந்து கமெண்ட் பண்ண வேணாம், தயவுசெய்து கால் பண்ணிடுங்க. அதே நேரத்தில் வந்து இந்த எங்கே இருக்கா அங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதுவுமே கொஸ்டினே தேவையில்லை. நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். இதான் பப்பி, ஃபாதர் மதர் எல்லாமே இருக்குது. இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் யாரும் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஸோ எல்லா டீட்டெயிலும் இருக்குது. நேரில் வந்து பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுக்கலாம். இல்லை என்னால் வர முடியாது, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துடலாம். ஃபீமேலும் இருக்குது, மேலும் இருக்குது. நல்ல தரமான குட்டிங்க வேணும், நல்ல ஹைட் அண்ட் ஹைட்டாக வரணும்னா இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஃபாதர் 29 இன்ச்சஸ் இருக்குது, மதர் வந்து 25 இன்ச்சஸ் இருக்குது. ரெண்டுமே கிரே கலர் தான். ஸோ தரமான மேல் அண்ட் ஃபீமேலுக்கு பார்த்தா தரமான குட்டிங்க இருக்குது. வேணுன்றவங்க.